பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்குல பரபரப்பா உச்ச நீதிமன்றம் வந்து கேள்வி நேற்று கேட்டிருக்காங்க. என்ன அவசரம், கிட்டத்தட்ட எங்களை ஏமாத்திட்டீங்க அப்படிங்கிற ஒரு தோனில சுப்ரீம் கோர்ட் வந்து நேற்று கேட்டிருக்கு. என்ன காரணம், ஏன் இந்த எந்த வழக்குல சுப்ரீம் கோர்ட் இப்படி கேட்டிருக்கு?
இது ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுத்த வழக்கு என்று மிக தீவிரமாக 2019 தேர்தலில் பேசின வழக்கு. அதாவது அவர் அதிமுகவில் ஜெயலலிதாவிற்கு கீழாக டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்த பொழுது 5000ல இருந்து 25,000 பேர் வெவ்வேறு கணக்கு கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு நான் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல வேலை வாங்கி தரேன் என்று கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செய்தார் என்ற வழக்கு. இந்த கம்ப்ளைண்டை அடிப்படையில் வைத்தது திரு மு.க. ஸ்டாலின். சோ இதை வந்து தமிழ்நாட்டின் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு எடுத்து வழக்கு போட்டு பல்வேறு விவரங்களை கலெக்ட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணப்ப திமுக ஆட்சி வந்துச்சு. அவர் திமுகல சேர்ந்துட்டார். திமுகல சேர்ந்தாச்சுன்னா எவ்வளவு குற்றம் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு திமுகல போய் திராவிட ஈவேரா ஞானஸ்தானம் பெற்றாச்சுன்னா அவங்களுக்கு பாவ மன்னிப்பு வந்துடும். சோ அதனால இல்ல திராவிட மீன் இது அதுக்கு வாஷிங் மிஷின்ல அவர் பியூரிஃபை ஆயிட்டார், அதனால அவர் செஞ்ச ஊழல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா காம்பவுண்டிங்னு பேரு. இப்ப கார்த்திகிட்ட இருந்து நான் ஒரு கடன் வாங்குறேன் 20,000 ரூபாய், எனக்கு ஏதோ ஒரு அர்ஜென்ட் பிரச்சனைன்னு நான் கொடுக்காம ஏமாத்துறேன், நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, கேஸ் போடுறீங்க. அதுக்கப்புறம் நான் நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிட்டு நான் வட்டியோட 35,000 ரூபாய் கொடுத்துட்டேன் 2 வருஷத்துக்குன்னு சொல்லி கொடுத்தா, நான் கொடுத்துட்டேன்னு சொல்லி வழக்க முடிக்கிறதுக்கு பேரு காம்பவுண்டிங்னு பேரு. ஆனால் லஞ்சம் வாங்கினவனுக்கு நான் திருப்பி பணத்தை கொடுத்துட்டேன், இந்த கேஸை முடிச்சிடுங்க ஐயா அப்படின்னு ஹைகோர்ட்ல காம்பவுண்டிங்க்கு போறாரு செந்தில் பாலாஜி. அதையும் ஒரு சென்னை மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி பெஞ்ச் பிக்சிங்கான்னு நான் சொன்னா தப்பும்பாங்க. சோ அவர் இதை ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கை முடிச்சிட்டாங்க. இது எதுக்குன்னு சொன்னால் இடி உள்ள வரணும்னு சொன்னால் வேற எஃப்ஐஆர் இருக்கணும், ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல அந்த ஊழல் வரணும். அதுக்காக இந்த வழக்கை சென்னை உயர் நீதிமன்றத்துல முடிச்சாங்க. இதை எதிர்த்து பாதிக்கப்பட்ட ஒருவர் உச்ச நீதிமன்றம் போன போது அங்க உச்ச நீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் பெஞ்ச், ஒருவர் திரு ராமசுப்ரமணியம், இன்னொரு முராரி. அந்த பெஞ்ச் ஒரு மிக அற்புதமான தீர்ப்பை கொடுத்துச்சு. இதுல இந்த லஞ்சம் கொடுத்தவங்க, லஞ்சம் கொடுத்து சீட்டு வாங்கினவங்க, சீட்டு லஞ்சம் கொடுத்து சீட்டு கிடைக்காதவங்க, அதை தவிர எக்ஸாம் எழுதி நான் தேர்ந்தெடுப்பேன் ஆசையா இருந்த மாணவர்கள், இப்படி பலரும் பாதிக்கப்பட்டவர்கள் என மிக அற்புதமான தீர்ப்பை கொடுத்து இடி சிபிஐ யார் வேணா உள்ள வரலாம் அப்படின்ட்டாங்க. சோ இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய சக அமைச்சர்களிடம் நான் 350 கோடி ரூபாய் கொடுத்து அங்க நீதிபதியை பிக்ஸ் பண்ணிட்டேன், ஒரு நீதிபதி இதுல இந்த தீர்ப்பு தான் கொடுப்பாரு, கான்ட்ராஸ்டிங் தீர்ப்பு அப்படி வந்துருச்சுன்னா அது வந்து பிக்ஸ் ஆகி இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் இந்த வழக்கை இது பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டார். ஆனால் ஏகமானதாக அந்த வழக்கு இடி விசாரிக்கலாம்னு தீர்ப்பு வர இடி அதற்கு பிறகு உள்ளே வந்தது. இடி வந்தப்போ உங்களுக்கு தெரியும், அவங்க வீட்டுக்கு வந்த ஆட்களை அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் மிரட்டி தாக்கி ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற வரைக்கும் பாதிக்கப்பட்டார்கள். இதற்கு அடுத்தது இன்னைக்கு வரைக்கும் கரூரின் இன்னொரு அந்த கரூரின் குறுநில மன்னர் இவர்னு சொன்னால் நம்ம செந்தில் பாலாஜின்னு அந்த குறுநில மன்னரின் சகோதரர் அசோக மகாராஜா அவர் இன்னைக்கு வரைக்கும் காணும். சோ இவர் போய் பெயிலுக்கு போனப்ப அதை நிராகரிக்க சென்னை உயர் நீதிமன்றமோ இல்ல கீழமை நீதிமன்றத்துல எல்லாம் குறிப்பிடப்பட்டது என்னன்னா 3 முக்கியமான காரணங்கள் சுட்டிக்காட்டப்பட்டது. ஒன்னு, அக்யூஸ்டு நம்பர் 1 அசோக சக்கரவர்த்தி எங்க இருக்கிறார் என்று தெரியவில்லை, இன்று வரை அப்ஸ்காண்டிங். நம்பர் 2, அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தாக்கினீர்கள். மூன்றாவது, திரு செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கிறார், அதனால் சாட்சிகள் கலைக்கப்படக்கூடும் அப்படின்னு சொல்லி இந்த 3 கண்டிஷன் இருந்ததுனால தொடர்ச்சியாக அவருக்கு பெயில் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. செந்தில் பாலாஜி இன்னொன்னு பண்ணாருங்க, இந்தியாலேயே காங்கிரஸ் கட்சிக்கு பெயிலே வெளியில் இருப்போர் கட்சின்னு பேர் வைக்கலாம். ராகுல் காந்தி, சோனியா காந்தி முதல் ப சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம் எல்லோருமே பெயில்ல இருக்கிறவங்க. எனக்கு தெரிஞ்சு ஜாமீன் எத்தனை கேசுகள் இதே கேஸ்ல திருப்பி திருப்பி போட்டு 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 செந்தில் பாலாஜி அத்தனை வழக்கு போட்டு பெயில் போட்டார். ஆனா பெயில் ஒரு முறை போட்டு ரிஜெக்ட் ஆச்சுன்னா அடுத்த முறை கேட்கறதுக்கு சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்ஸ்ன்னு இருக்கணும். அதுல கடைசியாக இவர் 458 நாள் உள்ள இருந்துட்டு இனிமேல நான் மந்திரியா இருந்தா கிடைக்காது, இவரை இலாக்கா இல்லாத மந்திரியா வச்சிருந்தாங்க. ஆனால் கடைசியாக அவர் இலாக்காவை எடுத்துட்டு அவரை நீக்கின பிறகு அவருக்கு பெயில் கொடுக்கப்பட்டது. ஆனா சில நேரம் பெயில்ல கண்டிஷன்ஸ் போடுவாங்க, அதாவது இவர் பதவிக்கு வரக்கூடாதுன்னு. ஆனால் இவருடைய கேஸ்ல அப்படி போடல. இவர் வெளியில வந்த இரண்டாவது நாள் இவரை
இல்ல, அப்ப அந்த பெயில இப்ப உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டது என்னன்னா, நீங்க உங்களுக்கு பதவியில இருப்பீங்களான்னு கேட்டோம், அதுக்கு ஒரு முறையான பதில் சொல்லல, காலதாமதமா நீட்டிப்பு கேட்டீங்க.
அதுதான் வரேன். இவர் வெளியில வந்து
சப்போஸ் இல்ல, எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சப்போஸ் அப்படி பெயில் கேட்கிறப்ப நாங்க அமைச்சர் பதவியா தொடருவோம்னு சொல்லியிருந்தா பெயில் கிடைச்சிருக்காதா?
இல்ல, பெயில்ல சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்ஸ் இருந்தாதான் அப்ளையே பண்ண முடியும். சோ இவர் அமைச்சராக இருந்தால் அப்ளையே பண்ண முடியாது. அந்த 3 கண்டிஷன்ஸ் எதற்காக நிராகரிக்கப்பட்டதோ, அசோக் தலைமறைவாக இருக்கிறார், அதிகாரிகளை அடித்தது. சோ மூணாவது ஒண்ணுதான் சர்க்கம்ஸ்டன்ஸ் மாறுச்சு. சோ இவர் வெளியில வந்து ரெண்டாவது நாள் இவருக்கு அதே துறைகளில் அமைச்சரவை, அதாவது எனி டைம் கேஷ் ATM என திமுக கருதும் மிக முக்கியமான துறைகளான சாராயத்துறை மற்றும் மின்சாரத்துறைக்கு இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் வெளியில வர வரைக்கும் திமுகவின் பரம்பரை பேராயர் பதவியைச் சேர்ந்த திரு ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு கூட துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை. இவர் திருப்பி பதவி ஏற்கிற அன்னைக்கு தான் அந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் வெளியிட்டாங்க. ஸோ இவருக்கு அவ்வளவு முக்கியமான இது. இன்னும் சொல்ல போனால் எம்பி எலெக்ஷன்ல 2024 இவர் ஜெயில இருந்தப்ப கூட யாரு கேண்டிடேட்டா இருக்கணும் அந்த கொங்கு பகுதியிலன்னு டிசைட் பண்ணது இவர் தான். உதாரணமாக திரு அண்ணாமலை எதிர்த்து திமுக சார்பாக நிக்க வைக்கப்பட்டவர் இவருடைய வலதுகை, இவரால் அதிமுக இவரோட இருந்து கட்சி தாவியவர். ஸோ இந்த மாதிரி முழுக்க முழுக்க கட்சியை உள்ள இருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்ப வெளியில வந்த உடனே போஸ்ட், அதை தாண்டி ஊழல்கள். இப்ப என்ன சொல்லிடுச்சு நீதிமன்றம், நீங்க இப்படி எந்த இதுல இருக்கீங்க, அதாவது கிட்டத்தட்ட 1.5 மாசத்துக்கு முன்னாடி நம்மளே பேசியிருக்கோம். அப்ப என்ன கேட்டாங்கன்னா, நீங்க பதவியை தொடர விரும்புகிறீர்களா, நீங்கள் அப்படி இந்த பதவியிலேயே இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் வேறு முடிவு எடுக்க வேண்டும். அப்படின்னா என்ன, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீன் ரத்து செய்யலாம்னு. இத அவருடைய நீதிபதி என்ன சொல்லிட்டார், நீங்க இப்படி டைரக்டா கேட்டா நான் சொல்ல முடியாது, என்னுடைய கிளையண்ட்டை தான் கேட்டு சொல்லணும். முகுல் ரோத்தகி அவர் ஒரு முறை வந்தால் 50 லட்சம் ரூபாய் கேட்பார், அல்லது லுத்ரா, இவை இப்படி இவர்கள் சொன்னாங்க. ஆனா அரசு சார்பாக அன்னைக்கு வந்தவர் காங்கிரஸ் ராஜ்யசபா எம்பி அபிஷேக் மனு சிங்வி, அவர் என்ன சொல்றார், இது ஆப்ஷன் சாய்ஸ் அப்படின்னாரு. ஆப்ஷன் சாய்னா ஒரே வழி, நம்ம மக்களுக்கு எளிமையா புரியணும்னு சொன்னால், எதுக்காக கிணத்து மேல ஏறிட்டீங்க, நீ குதிக்கிறியா நான் தள்ளி விட்டான்னு பின்னால இருந்து நம்ம நின்றுட்டு தள்ளி விடுற மாதிரி கேள்வி அது. அந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா அரசு வக்கீல் கேட்கிறாரு, அரசு சார்பாக தமிழக அரசு, அவர் அன்னைக்கு அபிஷேக் மனு சிங்வி அரசு சார்பாக போனார். அந்த 10 நிமிஷம் நிக்கிறதுக்கு அவருக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோம். அவரு கேட்கிறாரு, ஐயோ செந்தில் பாலாஜி எப்படிங்க இப்படி கேட்கிறீங்கன்னு. ஆனால் இதுக்கு இப்ப 3 முறை வாய்தா வாங்கிட்டு நேற்றைக்கு வந்தப்பையும் திருப்பி 10 நாள் கழிச்சு பதில் சொல்றேன்றார். அப்ப என்ன பண்ணார் முகுல் ரோத்தகி, இதை பற்றி நேரடியாக செந்தில் பாலாஜிக்கு எந்த கம்யூனிகேஷனும் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வரல அப்படிங்கிறார். அதற்குத்தான் உச்ச நீதிமன்றம், சார் நீங்க செந்தில் பாலாஜிக்கு வரலன்னா நீங்க ஏன் சார் அப்பியர் ஆனீங்க, ஒவ்வொரு தடவையும் நீங்க வந்து அப்பியர் ஆகி அவர் சார்பா பேசுறீங்க, அப்புறம் வரலன்னு சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்கல் விஷயத்துல வம்பிழுக்கிறாங்க. இன்னும் 10 நாள்ல நீங்க வரணும், அதுக்கு மேல டிலே பண்ணீங்கன்னா நாங்க வேற மாதிரி நடவடிக்கை எடுப்போம்னு மிக கடுமையான வார்னிங் கொடுத்திருக்காங்க. சோ எனவே மிக தெளிவாக உச்ச நீதிமன்றம், அது மாத்திரம் இல்ல, அவர் பல இந்த நேற்றைக்கு உட்கார்ந்த அந்த பெஞ்ச் என்பது அவங்க தான் அவருக்கு ஜாமீன் கொடுத்தது. யார் ஜாமீன் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்டயே தான் திருப்பி அப்பீல் போகணுங்கிறதுக்காக இன்றைக்கு அந்த நீதிபதி ஓசா வேற ஒரு பெஞ்சில் உட்கார்றார். இவருக்காக டயத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நாங்க வர்றோம், நீங்க இந்த மாதிரி ஒரு ஒரு முறையும் வேற கேஸ் எல்லாம் நிறுத்திட்டு டைம் பார்த்து ரெஜிஸ்ட்ராரோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தா நீங்க இப்படி வாய்தா வாங்குறீங்களே, மிக கடுமையாக முகுல் ரோத்தகியும் கண்டிச்சிருக்காங்க. எனவே நான் முதல் தடவை சொன்னப்பயே இது நீங்க பேசுவீங்க, அவரெல்லாம் ரிசைன் பண்ண மாட்டாருன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சட்டத்தின் ஓட்டைகளில் தப்பிக்க பார்ப்பார்கள், ரொம்ப நாள் முடியாதுன்னு. நேற்றைக்கு கொடுக்கப்பட்ட வார்னிங். இன்னொன்னு, இது செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்டது அல்ல, திரு மு க ஸ்டாலினுக்கு கொடுக்கப்பட்டது. எப்படி ஐயா இப்படிப்பட்ட ஒரு ஊழல்வாதியை நீங்கள் உங்கள் வலது கையாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை, அறம் கிடையாதா என்றதை எவ்வளவு மேம்போக்காக கேட்க முடியுமோ அப்படி கேட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு பக்கம். இன்னைக்கு காலையில டாஸ்மாக்
சப்போஸ் இவர் இப்ப அமைச்சராகவே தொடர்றாரு அப்படின்னா, இப்ப நான் அமைச்சராக தான் தொடர விரும்புறேன் அப்படின்னு பதில் மனு தாக்கல் பண்ணப்பட்டா என்ன நடவடிக்கை? சுப்ரீம் கோர்ட் அதை ஏற்று இந்த வழக்கை தொடருமா, இல்ல அது அந்த பதவிக்கு ஒரு சிக்கல் உண்டாக்குமா? ராஜினாமா செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அவர் தொடருவேன்னு சொன்னால் இதுவரை உச்ச நீதிமன்றம் காட்டியுள்ள பேச்சுக்கள் வழியாக பார்த்தால் அப்ப நீங்க உள்ளுக்குள்ள போங்க, அவை திருப்பி ஜெயிலுக்குள்ள போங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜாமீன். இன்னொன்னு, இந்த பீரியட்ல இவர் அமைச்சராக இருக்கிற பீரியட்ல இவருக்கு, அதாவது டிவிஏசி சார்பாக வந்து இவருக்கு எதிராக அதிமுக பீரியட்ல ரெஜிஸ்டர் பண்ண அந்த போலீஸ் அதிகாரிகள் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு முக்கியமான போரன்சிக் டிஎஸ்பி வழக்குக்கு வராம எனக்கு ஹை பிபின்னு சொல்லி 3 தடவை வரல, வந்த என் போனையே எடுக்கலன்னு சொல்லி அரசாங்க வழக்கறிஞர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார் இன் கோர்ட். இதையெல்லாம் இடி சுட்டி காட்டியிருக்கு. அதை தாண்டி இந்த கேஸை உடைக்கிறதுக்காக 2000 விட்னஸ்களை, 2000 பேரை அரசு சாட்சிகளாகவும் இது குறுக்கு விசாரணை செய்ய எதிர் சாட்சின்னு 700 பேரை சேர்த்திருக்காங்க. இவ்வளவு பேரை விசாரணை பண்றதுக்கு பல நாட்கள் ஆகுங்கிறதும் ஜாமீன் கொடுக்கப்பட்ட கண்டிஷன். ஆனால் அந்த விட்னஸ்ல கிட்டத்தட்ட 240 பேர் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எம்ப்ளாயி, அரசு ஊழியர்கள். யாராவது போய் ஒரு அமைச்சருக்கு, மூத்த அமைச்சருக்கு ஏத்தாப்புல கொடுக்க மாட்டாங்க. இதையெல்லாம் இடி சுட்டி காட்டியுள்ளது. எனவே நான் அமைச்சராகவே தொடர்க விரும்புகிறேன்னு அவர் பதில் கொடுத்தால் நிச்சயமாக அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும்ங்கிறது தான் என்னுடைய கருத்து. But honourable Supreme Court has got its own rights. But இதுவரை அவர்கள் காட்டியுள்ள நடைமுறைப்படி பார்த்தால் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டு மீண்டும் உள்ளே செல்ல வேண்டியது.
இவ்வளவு தூரம் கண்டனம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் அமைச்சர் பதவியில வந்து திமுக அவரை தொடர வச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம்? எவ்வளவு சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் அமைச்சர் பதவியில வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பிடாபிடியா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
சார், அவருக்கு இருக்கிற திறமை சார்.
சார், நம்ம இவர் சொன்னார், அவர் பேர் என்ன சொல்றது, திரு PTR Palanivel Thiagarajan sir வந்து கொடுத்த ஒரு பேட்டி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருக்குங்க, இன்னைக்கும் ஆன்லைன்லயே இருக்கு, நீங்களும் படிக்கலாம். இந்த அதாவது மதுபான துறைகளில் மொத்தம் விற்கும் சரக்கு என்று கணக்கில் வருவது பாதி மட்டுமே, மீதம் பாதி கணக்கில் வராமல் தனியார் அக்கௌண்ட்டுகளுக்கு செல்கிறது. லீக்கேஜஸ் 50% அப்படிங்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணியிருக்கார். சோ அது எவ்வளவு தொகை இருக்கும் என்று திரு PTR Palanivel Thiagarajan 50%ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணார்னா அது மொத்த அளவுல எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அவரே சுட்டி காட்டியிருக்கார். அது என்னன்னா 2 to 3% of our GSDP, மாநில மொத்த உற்பத்தி திறனில் 2ல இருந்து 3%. அது இன்னைக்கு தேதியில கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடியாக இருக்கு. அதுல 2%னா 60 லட்சம் கோடி, 60,000 கோடி, 3%னா 90,000 கோடி வருடத்திற்கு. அதுல ரெண்டுக்கும் நடுவுல ஆவரேஜ் எடுத்துக்கிட்டா 75,000 கோடி வருடத்திற்கு. 70,000த்திலிருந்து 75,000 கோடி டாஸ்மாக்கில் பில் செய்யப்படாமல் டாஸ்மாக் சீலோடு, டாஸ்மாக் ஹோலோகிராமோடு அதே டாஸ்மாக் கடைகளில் விற்கப்பட்டு தனியார் பாக்கெட்டுக்கு செல்கிறது என்ற சந்தேகத்தை எழுப்பியது திரு PTR Palanivel Thiagarajan. இதை இன்று வரை முழுமையாக சரி செய்திருக்கிறார்களா என்றால் தெரியவில்லை. இதுக்கு இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இவங்க போய் வழக்குல அந்த ரெய்டு வந்தப்போ அவங்க கொடுத்திருக்கிற சார்ஜ் ஷீட்ல அவங்க ரெய்டு முடிஞ்ச உடனே கொடுத்திருக்கிறதுல அந்த ஆபீஸ்ல இருந்து 4 கம்ப்யூட்டருடைய ஹார்ட் டிஸ்கை முழுக்க பேக்கப் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க. திரு டாஸ்மாக் MD Visakan IAS அவருடைய 2 ஐபோனு, 4 ஜிமெயில் ஐடிகளை அவர்கள் பாஸ்வேர்டோட வாங்கிட்டு 3 ஜிமெயில் ஐடி எடுத்துட்டு போயிருக்காங்க. இது GM ஆக இருக்கிற திருமதி சங்கீதாவுடைய ஒரு ஐபோனையும் ஒரு சாம்சங் மொபைலையும் பேக்கப் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னொரு AGM ஆக இருக்கிற ஜோதி சங்கருடைய ஒரு மொபைலையும் ஒரு ஐபேடையும் எடுத்துட்டு போயிருக்காங்க, ஒரு லேப்டாப் பேக்கப். இதுல எல்லாம் நேரடியாக திரு செந்தில் பாலாஜி இவர்களோடு பேசிய கான்வர்சேஷன் டேட்டா டைம் ரெக்கார்டர்ஸ் இருக்கு. இதை தாண்டி திரு அமைச்சர், முதல் குடும்பத்தை சேர்ந்த சூப்பர் முதலமைச்சர் என்று பார்லிமெண்டிலேயே கூறப்பட்ட ஒருவரோடு மாப்பிள்ளை சாரோடும் பேசிய ரெக்கார்டுகள் இருப்பதாக கூறப்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 4 மொபைல், 2 ஐபேடுகள், 7-8 ஜிமெயில் அக்கவுண்ட்ஸ், இதனுடைய மொத்த டிரான்ஸ்கிரிப்டையும் இடி எடுத்திருக்கு. ஸோ இதுல வருடத்திற்கு 70,000 கோடின்னு கணக்கு போட்டீங்கன்னா 4 வருஷத்துக்கு 4 7 28, 2,80,000 கோடி இருக்கலாம். அடுத்தது இபில எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இபில நிலக்கரி டிரான்ஸ்போர்ட் பிளஸ் கரண்ட் உங்களுக்கு இப்ப ஏற்கனவே இந்த கடந்த 2-3 நாட்களாக இந்த என்னுடைய வீட்டிலேயே கூட கரண்ட் போயிட்டு வருது. சாயந்தரம் 6ல இருந்து 9 பீக் ஹவர்ல கரண்ட் ஷார்டேஜ் இல்லாம இருக்கிறதுக்காக தனியாரிடம் வாங்குவதில் 20 ஒரு யூனிட் 20 ரூபாய் வரைக்கும் வாங்கி ஊழல் செய்யறாங்க அப்படிங்கிறது இடதுசாரி யூனியன்களே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டாஸ்மாக்ல நடப்பதை பற்றி ஊழியர்கள் சங்கம் CITU CPM கட்சியினுடைய யூனியன் மெம்பர்ஸ் பல வீடியோக்கள் நெட்ல இருக்கு. நம்ம ஏதோ இதை புதுசா சொல்லல. அடுத்தது புதிய தமிழகம் கட்சி தலைவர் முன்னாள் MLA திரு டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் முன்னாள் கவர்னரிடம் போய் ஒரு 60 பக்க அறிக்கை கொடுத்திருக்கார். அதுல கிட்டத்தட்ட 1ல இருந்து 1.5 லட்சம் கோடி இருக்குன்னு ஜூன் 2023 கொடுத்தார். ஜூன் அதுக்கப்புறம் 23ல 6 மாசம், இதுல ஒரு வருஷம், இப்ப 3 மாசம், திருப்பி கிட்டத்தட்ட 22 மாசம். ஒரு வருஷத்துக்கு ஒரு மாசத்துக்கு 7000 கோடின்னா 20 மாசத்துக்கு இன்னொரு 1.5 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி கிட்டத்தட்ட டாஸ்மாக்ல எடுத்திருக்கலாம்னு வருது. சோ இவர் டாஸ்மாக்லையும் அதிகமாக எனி டைம் மணி ATM ஆக குடிக்கிறார். மாதா மாதம் முதல் குடும்பத்திற்கு 250ல இருந்து 300 ஸ்வீட் பாக்ஸ்களை கேஷாக கொடுப்பதாக ஒரு செய்தி இருக்கிறது. நேற்றைய தினம் ஜூனியர் விகடன் பத்திரிகையில் ஒரு காணொலியில் என்ன சொல்லியிருக்காங்க, நாம இந்த தேர்தலில் அவர்கள் எடுத்த சர்வே படியே திமுகவை சேர்ந்த 50 எம்எல்ஏக்கள் வெற்றி வாய்ப்பு கடினமாக இருக்கிறது, இன்னொரு 40 எம்எல்ஏக்கள் இழுபறியில இருக்காங்க, இவர்களை காப்பாற்ற மிகப்பெரிய அளவில் பணம் இறக்கணும். சோ முக்கியமாக எல்லா துறைகளுக்கும் இவ்வளவு இவ்வளவு வேணும்னு டார்கெட்டை துணை முதலமைச்சர் அனுப்பியிருக்காராம். அதுல நம்பர் 1 ATM இருக்கிறது திரு செந்தில் பாலாஜி துறை, ஜெகத் ரட்சகன், ஏவ வேலு, துரைமுருகன், இப்படி ஒரு ஒரு துறைக்கும் டார்கெட் கொடுத்திருக்காங்களாம். இதை தடுக்கத்தான் மிக வேகமாக மத்திய அரசு வருகிறது. ஆனால் மத்திய அரசு இந்த வேகம் பத்தாதுங்கிறது தான் நம்மளை போன்ற அனுதாபிகள். மணல் கடத்தல்ல 38 கோடி பில்ல போட்டுட்டு 4780 கோடிக்கு எடுத்திருக்கிறார்கள்னு IIT மெட்ராஸை வச்சு, ட்ரோனை வச்சு, GPS மேப்பை வச்சு எடுத்துட்டு அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் GSTல இருந்து ஏங்க பில்லு போடல? அரசாங்கம் எடுத்ததை எப்படி அதிகாரிகள் குறைவாக பில் போட்டார்கள்னு போட்டு ஆர்டிகல் 355ல நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் இதை கலைக்க கூட முடியும். இது மத்திய அரசு வேகம் பத்தாதுன்னு தான் நமது வருத்தம் இருக்கிறது.
நிச்சயமா பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.